Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காலிங் ஆப்பில் இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிப்ஸ் அண்ட் tricks ஐ பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நீங்கள் யாருக்காவது கால் பண்ணும்போதுனாலும் சரி, இல்லை உங்களுக்கு யாராவது கால் பண்ணியிருக்காங்க, ஸோ அனதர் பர்சன் வந்து கால் பண்ணுறாங்க, அந்த காலிங் வந்துட்டு அந்த காலர் வாய்ஸை வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ரெக்கார்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுவீங்க. ஸோ கிளிக் பண்ணோன்னா அதில் பார்த்தீங்கன்னா கால் ரெக்கார்டிங் அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் மாதிரி வாய்ஸ் வந்து வரும். ஸோ அப்போ ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் காலை வந்து அவங்களோட காலை ரெக்கார்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத அவங்க வந்து ஈஸியாகவே கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ ஒரு சிலர் வந்து அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு எதுக்கு இப்போ வந்து காலை வந்து ரெக்கார்ட் பண்ணுறா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான ப்ராப்ளம் உங்களுக்கு வரக்கூடாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா நான் சொல்கிற இந்த ட்ரிக்கை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரியான காலிங் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இதில் மேலே பார்த்தீங்கன்னா 3 டாட் இருக்கு இல்லையா? ஸோ கீழே ரீசெண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு மேலே இருக்க 3 டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ அதில் செட்டிங்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கீழே கால் ரெக்கார்டிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி வரும். இதில் கீழே பார்த்தீங்கன்னா play audio tone instead of disclaimer அப்படின்னு போட்டு ஒரு பக்கத்தில் வந்து ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த ஆப்ஷனை நீங்கள் எனபிள் பண்ணிக்கோங்க. ஸோ எனபிள் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இது மாதிரி ஒரு பாப்பப் வரும். இதில் பார்த்தீங்கன்னா அக்ரி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஆப்ஷன் வந்து எனபிள் ஆகிடும். இப்போ வந்து உங்களுக்கு யாராவது கால் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அப்போ நீங்கள் ரெக்கார்ட் பண்ணும்போது ஜஸ்ட்டு டிங்குன்னு ஒரு சவுண்டு மட்டும்தான் கேட்குமே ஒழிய நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற அந்த வாய்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு வந்து கேட்காது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ட்ரிக் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸோ இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.